Welcome to Prabhagvt three sixty. இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா டென்த்து நியூ தமிழில் திருக்குறள் பார்ட் டூ பார்க்கலாம். கண்ணோட்டம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் க கண்ணோட்டம். பண்ணென்னாம் பாடற்கியன்றேல் கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பண்ணென்னாம் பாடற்கியன்றேல் கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பாடலோடு பொருந்தவில்லை. இப்போ ஒரு பாடல் இருக்கும், இசை இருக்கும், அது ரெண்டுக்குமே மேட்ச் ஆனால் தான் அது நல்லாயிருக்கும். இல்லைன்னா அதுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை. அது மாதிரி தான் இரக்கம் இல்லை, கண்கள் மட்டும் இருந்து என்ன பிரயோஜனம்? மற்ற உயிர்கள் மேலே ஒரு இரக்கம் இல்லாத கண்கள் ஒரு கண்ணா அப்படின்னு கேள்வியாக கேட்குறாங்க. அந்த பாடலோடு பொருந்தவில்லை எனில் இசையால் என்ன பயன்? அதுபோல் இரக்கம் இல்லாவிட்டால் கண்களால் என்ன பயன்? கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு வல்லார் குரிமை உடைத்த உலகு. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார் குரிமை உடைத்த உலகு. நடு நடுநிலைமையாக கடமை தவறாமல், அதாவது நடுநிலைமையாக இருக்கணும், கடமை தவறாமல் இரக்கம் காட்டுபவருக்கு, அதாவது இரக்கம் காட்டணும், ஆனால் அந்த இரக்கத்தில் எப்படி இருக்கணும்? நடுநிலைமையாக இருக்கணும், கடமை தவறாம மாதிரி இருக்கணும், அதே மாதிரி இரக்கமும் காட்டணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த உலகம் உரிமையாக உடமையாக இருக்குது, சரி உரிமையாக இருக்குது. அது அவங்களுக்கு தான் இந்த உலகம்னு உரிமையாக இருக்குது. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்குரிமை உடைத்த உலகு. நடுமை நடுநிலைமையாக கடுமை கடமை த தவறாமல் இரக்கம் காட்டுபவர்களுக்கு இவ்வுலகமே உரிமை உடையதாக இருக்கும். பதிமூன்று. பெய்ய கண்டும் நஞ்சுடைமைவை நஞ்சுடை நஞ்சுண்டமைவர். பெய்ய கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். விரும்பத்தகுந்த இரக்கம் இயல்பை கொண்டவர். அதாவது விரும்பத்தக இவங்க இரக்கமானவங்க அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே பிடிக்கும். விரும்பத்தகுந்த இரக்கம் இயல்பை கொண்டவர்கள் வந்து பிற தமக்கு வந்து நன்மை கருதி நமக்கு நஞ்சை கொடுத்தாலும், பிற நன்மை கருதி, அதாவது மற்றவங்களோட நன்மை கருதி நமக்கு நஞ்சை கொடுத்தாலும் அது அதனை உண்ணும் பண்பாளர் அவர். இந்த ஏழாம் அறிவில் வந்து சூர்யாவுக்கு வந்து விஷம் கொடுத்துருப்பாங்கன்னு நஞ்சு கொடுத்துருப்பாங்கன்னு தெரியும், இருந்தாலும் அவர் வந்து குடிப்பார் இல்லையா, அதை தான் சொல்லியிருக்காங்க. பெய்ய கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். பிற நன்மை கருதி தமக்கு நஞ்சை கொடுத்தாலும் அதனை உண்ணும் பண்பாளர் தான் விரும்பத்தகுந்த இரக்கம் இயல்பை கொண்டவர்கள். அவங்க தான் அப்படி பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ பண்ணெண்ணம் பாடற்கியன்றில் கண்ணெண்ணம் கண்ணோட்டம் இல்லாத கண். பாடலோடு பொருந்தவில்லைன்னா இசையால் என்ன பயன்? அதே மாதிரி கண்ணு இருந்து மட்டும் என்ன பிரயோஜனம், இரக்கம் இல்லைனா அப்படின்னு கேட்குறாங்க. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்த உலகு. நடுநிலைமையாக கடமை தவறாமல் இரக்கம் காட்டுறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இந்த உலகம் உரிமையானது. பெய்ய கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். விரும்பத்தகுந்த இரக்கம் இயல்பை கொண்டவர்கள் என்ன பண்ணாங்க, பிறர் நன் பிறருக்கான நன்மை கருதி தனக்கு நஞ்சை கொடுத்தாலும் அவர் வந்து விரும்பி வந்து அதனை வந்து சாப்பிடுவாங்க அப்படிங்கிறாங்க. அடுத்தது ஆள்வினை உடைமை. அறுபத்தி ரெண்டு ஆள்வினை உடைமை. அருமை உடைத்தென்ற சாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். ஒரு செயல் முடிப்பதற்கு இயலாது என்று எண்ணி சோர்வு அடைய, அதாவது ஒரு செயலை முடியாது அப்படின்ட்டு ஒரு சோர்வு அடையாமல் இருக்கணும். அச்செயலை முயற்சியுடன் முடிப்பது தான் அது பெருமை. அதாவது இந்த செயலை முடிக்க முடியாதுன்ட்டு சோர்வு அடையாமல் இருக்கணும். அதே மாதிரி அச்செயலை முயற்சியுடன் முடிக்கிறது தான் பெருமை தரும்னு சொல்கிறாங்க. அருமை உடைத்தென்று அசவாமை வேணும் பெருமை முயற்சி தரும். பதினைந்து தாளாமை என்னும் தகைமை கண் தங்கிற்றே தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. தாளாண்மை என்னும் த தகமை கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. தாளாண்மைனா விடாமுயற்சி என்னும் உயர்ந்த பண்பு கொண்டவர்களால் தான் பிறர்க்கு உதவுதல் என்ற உயர்ந்த நிலை வந்து அடைய முடியும். வேளாண்மை என்னும் செருக்கு. தாளாண்மை விடாமுயற்சி என்கிற உயர்ந்த பண்பு கொண்டவங்க தான் என்ன பண்ணுவாங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், பிறர் பிறருக்கு உதவுதல் என்ற உயர்ந்த நிலையை அடைய முடியும்னு சொல்கிறாங்க. வேளாண்மைனா உதவுதல், பிறருக்கு உதவுதல். விடாமுயற்சி என்னும் உயர்ந்த பண்பு, விடாமுயற்சியாக ஒருத்தர் அந்த விடாமுயற்சியாக இருக்காங்க இல்லையா, அவங்களால தான் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கிற எண்ணம் வந்து இருக்கும்னு சொல்கிறாங்க. பதினாறு முயற்சி திருவினையாக்கும் முயன்றின்மை வே இன்மை புகுத்தி விடும். முயற்சி திருவினையாக்கும் முயன்றின்மை இன்மை புகுத்தி விடும். முயற்சி செய்தால் ஒருவருக்கு செல்வம் பெருகும். முயற்சி இல்லைன்னா அவங்களுக்கு வறுமை தான் வரும். யாருக்கு செல்வம் பெருகும்? முயற்சி இருக்கிறவங்க. செல்வம் இல்லாதவங்களுக்கு வறுமை வந்து வர்றதுக்கு முயற்சி இல்லாத இருக்கிறவங்க. அப்போ முயற்சி திருவினையாக்கும் முயன்றின்மை இன்மை புகுத்தி விடும். பதினேழு ஏழு பொறியின்மை யாருக்கும் பழி அன்று அன்றறிவறிந்த தாழ்வினை இன்மை பழி. பொறியின்மை யாருக்கும் பழி அன்றறிவறிந்த தாழ்வினை இன்மை பழி. ஐம்புலன்களில் ஏதேனும் குறை இருந்தாலும் அது இழிவு கிடையாது. அறிய வேண்டியவற்றை அறிய முயற்சி செய்யாமல் இருக்காங்க இல்லையா, அதுதான் வந்து இழிவுன்னு சொல்கிறாங்க. பொறியின்மை யாருக்கும் பழி அன்றறிவறிந்த தாழ்வினை இன்மை பழி. ஐம்புலங்களில் ஏதாவது குறை இருந்தாலும் அது வந்து இழிவு கிடையாது. அறிய வேண்டியவற்றை அறிந்து முயற்சி செய்யாமல் இருக்கிறது தான் இழிவுன்னு சொல்கிறாங்க. பதினெட்டு ஊழலையும் உட்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணற்றுபவர். ஊழலையும் உட்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உண தாழா உணற்றுபவர். சோர்வில்லாது முயற்சி செய்வோர் செய்கின்ற செயலுக்கு இடையூறாக வரும் முன்வினையும் தோற்கடித்து, ஒன்றும் இல்லை, விதியை கூட மதியால் வெல்லலாம்னு சொல்கிறாங்க. அந்த இதுக்கு கண்டென்ட் தான். சோர்வில்லாமல் முயற்சி செஞ்சிட்ருக்காங்க இல்லையா, அவங்க செயலுக்கு இடையூறாக முன்வினையும் தோற் அது வரும் இல்லையா, அந்த கர்மாலாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணும் இல்லையா, அப்போ அதையும் தோற்கடித்து வெற்றி அடைவாங்கன்னு சொல்கிறாங்க.
அருமை உடைத்தென்றா சாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். என்றா சாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். ஒரு செயல் முடிப்பதற்கு முடியாதுன்னு சொல்லி சோர்வு அடையாமல் அந்த செயலை முடிப்பது தான் பெருமை. தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிட்டே வேளாண்மை என்னும் செருக்கு. விடாமுயற்சி வந்து உடையாக உயர்ந்த பண்பு கொண்டவர்களால் தான் பிறருக்கு உதவுதல்ங்கிற என் நன் என்ற நிலையை அடைய முடியும்னு சொல்கிறாங்க. முயற்சி திருவினையாக்க முயன்றின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி செய்தால் ஒருவருக்கு செல்வம் பெருகும், முயற்சி இல்லைன்னா வறுமை தான் வரும். பொறியின்மை யாருக்கும் பழி அன்றறிவறிந்த தாழ்வினை இன்மை பழி. ஐம்புலன்களில் ஏதாவது ஒன்று குறை இருந்தால் அது இழிவு கிடையாது. அறிய வேண்டியவற்றை அறிய முயற்சிக்காமல் இருக்காங்க இல்லையா, அதுதான் இழிவுன்னு சொல்கிறாங்க. ஊழலையும் உட்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணற்றுபவர். சோர்வில்லாது முயற்சி செய்வ செய்கின்ற செயலுக்கு இடையூறா முன்வினையும் தோற்கடி முன்வினையும் வந்துச்சுனாலும் அதனையும் தோற்கடித்து வெற்றி அடைவாங்கன்னு சொல்கிறாங்க. நன்றியில் நன்றியில் செல்வம் நூற்றி ஒன்று. கொடுப்பதுவும் துய்ப்பதும் இல்லார்க்கடுக்கிய கோடி உண்டாயினும் இல். கொடுப்பதும் துய்ப்பதும் இல்லார்க்கடுக்கிய கோடி உண்டாயினும். பிறருக்கு கொடுக்காமலும் தானும் அனுபவிக்க, மத்தவங்க கொடுத்து கொடுக்கணும் இல்லையா, தானாச்சும் அனுபவிக்கணும். அது ரெண்டுமே இல்லைன்னா அடுக்கடுக்காய் பல கோடி பொருட்கள் பெற்றிருந்தாலும் அதனால் அவங்க அவங்க அவங்கக்கிட்ட வந்து நிறைய கோடி பொருட்கள் இருந்தாலும் அதனால் எந்த ஒரு பயனும் இல்லை. ஒன்று தானாக அதை அனுபவிக்கணும், இல்லை மற்றவங்களுக்காக கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த பொருளால் எந்த பயனும் கிடையாதுங்கிறாங்க. நச்சுப்படாதவன் நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு மரம் பழுத்தற்று. நச்சுப்படாதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு மரம் பழுத்தற்று. பிறருக்கு உதவி செய்வதால் ஒருவர் செய்யாததால் ஒருவராலும் விரும்பப்படாதவர் பெற்ற செல்வம். அதாவது பிறருக்கு யாருமே உதவி செய்யாமல் இருக்காங்க, அதனால் அவங்க அவங்கக்கிட்ட அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த செல்வம் வந்து எதுக்கு யூஸுன்னா, நடு ஊரில் நச்சு மரம், அதாவது விஷத்தன்மை கொண்ட மரத்தில் இருக்கிற பழங்கள்லாம் எப்படி பழுத்து இருக்கோ அது எதுவுமே பயன்படாது, அது யாராலையும் சாப்பிடவும் முடியாது இல்லையா, அதுக்கு சமன் சொல்கிறாங்க. உவமை அணி. அற்று அற்று வெளி உவம உருபு வெளிப்படையாக வந்தனால உவமை அணி. அதாவது இதுலேயே தெரியுது பாருங்க, நடு ஊரில் நச்சு மரம் வந்து அதாவது விஷத்தன்மை கொண்ட மரம் பழம் பழமாக பழுத்து இருந்தாலுமே அதுக்கு வந்து எந்த ஒரு பயனும் கிடையாது. அந்த மாதிரி தான் பிறருக்கு உதவி செய்வதால் செய்யாமல் வச்சுட்டு இருக்கிறாங்க இல்லையா செல்வம், அதுவும் அதுக்கு சமந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணோட்டம் ஐம்பத்தெட்டு. பண்ணென்னாம் பாடற்கியன்றில் கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்குரிமை உரைத்த உலகு. பெய்ய கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். அருமை உடைத்தென்றா சாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். தாளாண்மை என்னும் தகைமை கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. முயற்சி திருவினையாக்க முயன்றின்மை இன்மை புகுத்திவிடும். பொறியின்மை யாருக்கும் பழி அன்றறிவறிந்த தாழ்வினை இன்மை பழி. ஊழலையும் உட்பக்கம் காண்ப உழைவின்றி தாழாது உணற்றுபவர். கொடுப்பதுவும் துய்ப்பதும் இல்லார்க்கடுக்கிய கோடி உண்டாயினும் இல். நச்சுப்படாதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு மரம் பழுத்தற்று.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் கண்டென்ட் பார்க்கலாம். நன்றி.